ஹலோ நண்பர்களே, நம்ம மதுரை மாவட்டம் மேலூரில் உள்ள இப்ராஹிம் தார்பாய் மற்றும் வலைக்கடையிலிருந்து நான் உங்கள் அப்பாஸ். நம்ம தொடர்ந்து யூடியூப் சேனலில் ஒரு நம்ம கடையில் இருக்க ஒரு ஒரு பொருளாக வீடியோ மூலயமா எடுத்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். இங்கே வந்து வாங்க அப்படின்ற சேனல் மூலயமா இப்போ நம்ம தொடர்ந்து நம்ம மீன் வலையாக அப்டேட் போட்டுகிட்டே இருக்கோம். நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, ப்ரோ இந்த மீன் வலையெல்லாம் மீன்லாம் பிடிச்சி போடுற மாதிரி பை இருக்கா, ஆப்பா வலை இருக்கா, லென்த்தாக இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம நம்மக்கிட்ட எல்லா சைஸ் ஆப்பாவுமே இருக்குது. பட் ஆனால் அதை விரித்து காட்ட முடியல. ஒரு சின்னதாக ஒரு பைய மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த வலையை உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த ஆப்பா வலை. இதுதான் அந்த ஆப்பா வெள்ளைப்பூடு சாக்கு அப்படின்ற மெட்டீரியல் சொல்லுவாங்க. அதிலே கொஞ்சம் கனமான ஆப்பா வலை இது. இது என்னோட கீழேருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா என்னோட இடுப்பு உயரத்துக்கு இருக்குது. நிறைய பேர் ப்ரோ ஹைட்டு கரெக்டாக சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்காக வேண்டி சொல்கிறேன். என்னோட இடுப்பு உயரம் இருக்குது. இதோட அகலம் வந்து நல்லா ஒரு ஒன்றரை பாகம் வரைக்கும் இந்த அகலம் இருக்குது. இதில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிலோ வரைக்கும் நீங்கள் மீன் போட்டுக்கலாம். இது மட்டும் இல்லை ப்ரோ, நம்மக்கிட்ட இது வந்து கரெக்டாக சொல்லணும்னா ரெண்டு அடி அகலம், மூணு அடி உயரம், சரிங்களா? இது மட்டும் இல்லை, இதில் நீங்கள் ஒரு மீட்டருக்கு ரெண்டு மீட்ரு, ரெண்டு மீட்டருக்கு மூணு மீட்ரு, நாலு மீட்டருக்கு நாலு, அஞ்சு மீட்டருக்கு அஞ்சு, என்ன சைஸ் கேட்டாலும் நம்மளால் இது வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு தர முடியும். இந்த ஆப்பாவில் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ வாங்கிக்கோங்க. இல்லை டிஸ்கிரிப்ஷனில் நம்ம இதோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், அது பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மெட்டீரியல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து ஒரு அறுபது கிலோ பை மீன் தாங்கக்கூடிய ஒரு ஆப்பா. இது வந்து நூற்றம்பது ரூபா நம்ம கடையில் சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. மேலும் நம்ம சேனலுக்கு வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி நான் எங்களை ஆதரிங்க. நன்றி.